காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்திவிட்டு தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் முதன்முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் அமர்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியில் அமர்கிறார். சிறுசேமிப்பு திட்டம் என்ற பிரிவுக்கு எப்போதுமே நாட்டின் முதல்வரே தலைவராக இருப்பார். திமுகவின் பெரும் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்களில் ஒருவர் எம்ஜிஆர் அவர்கள். இதை நினைவில் கொண்ட அறிஞர் அண்ணா அவர்கள் சிறுசேமிப்பு திட்ட குழுவின் துணைத் தலைவராக எம்ஜிஆர் அவர்களை நியமிக்கிறார். இப்பதவி மந்திரிகளின் பதவிக்கு இணையானது. அண்ணாவின் ஆட்சியில் காவல்துறையில் உயர் போலீஸ் அதிகாரியாக மோகன்தாஸ் நியமிக்கப்படுகிறார். கண்டிப்புக்கும் நேர்மைக்கும் துணிச்சலுக்கும் பெயர் பெற்றவராக அவர் இருந்தார். ஓய்வு பெற்ற நிலையில் இவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் த மைத், அதாவது எம்ஜிஆர் ஒரு மாயை. மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய புத்தகங்களில் இதுவும் ஒன்று. திமுக பிளவுபட்டு எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சியாக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த சமயம் மோகன்தாஸ் அவர்களை தமிழகத்தின் மிக உயர்ந்த காவல்துறை அதிகாரியாக நியமித்தார். மிகவும் சக்தி வாய்ந்தவராக அவர் இருந்தார். இனி சொல்ல வந்த விவரத்திற்கு வருகிறேன். அதாவது கன்னடத்தில் ராஜ்குமார் நடித்து பெரும் வெற்றி பெற்ற படத்தை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட படம் மாட்டுக்கார வேலன். மாட்டுக்காரனாக ஒரு வேஷம், நகரவாசியாக ஒரு வேஷம் என இரண்டு வேஷங்களில் எம்ஜிஆர் இதில் நடித்தார். மாட்டுக்கார வேலன் படத்தின் வெளிப்புற காட்சிகள் மதுரையை அடுத்த வைகை அணை பகுதியில் நடைபெற்று வந்த சமயம் எம்ஜிஆர் அவர்கள் வைகை அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தார். எம்ஜிஆர் சிறுசேமிப்பு திட்டத்தின் துணைத் தலைவராக மந்திரி பதவிக்கு நிகரான நிலையில் இருந்தார். எனவே மரியாதையின் அடிப்படையில் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க மோகன்தாஸ் வருகிறார். எம்ஜிஆர் அவர்களை பார்க்க வந்த மோகன்தாஸ் எழுதுகிறார். அதாவது எம்ஜிஆர் அவர்களை பார்க்க வந்தபோது காலை மணி 8. அவர் இடுப்பில் வேஷ்டியும் முண்டா பனியனுடனும் இருந்தார். வழக்கமாக அணியும் தொப்பி, கருப்பு கண்ணாடி இல்லை. தண்டாலை சுழற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தார். கையில் இருந்த தண்டாலை இறக்கி வைத்துவிட்டு என்னிடம் வந்தவர் எந்த தரவாட்டு பேரு என்று மலையாளத்தில் கேட்டார். அவரது மலையாள உச்சரிப்பில் தமிழின் சாயல் பிரதிபலித்தது. தனது மெய் காப்பாளரிடம் என்னை பற்றிய விவரங்களை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருந்தது அவரது முன் யோசனையை எடுத்து காட்டியது. அவரது வெற்றியின் ரகசியங்களில் இதுவும் ஒன்று என்பதை தெரிந்து கொண்டேன். அவரது கேள்விக்கு கொண்ட தரவாடு, அதாவது பாலக்காட்டுக்கு அருகில் இருந்த சேரமங்கல கிராமம் என்று சொன்னேன். எம்ஜிஆர் அவர்கள் நானும் அந்த பகுதியைச் சேர்ந்தவன் தான், வடவனூர் கிராமம் என்று சொல்லி கவர்ந்திழுக்கும் சக்தியை கொண்ட புன்னகையை உதிர்த்தார். வெண்மையான பற்களும் அவரது சர்மத்தின் நிறமும் என்னை ஒரே அடியாக சொக்க வைத்துவிட்டன. எனக்கு காஃபியும் அவருக்கு பாலும் கொண்டு வரச் சொன்னார். நான் காஃபி டீ எதுவும் குடிப்பதில்லை. மது மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் எதுவும் என்னிடம் கிடையாது. நான் தொடர்ந்து உடற்பயிற்சியை செய்து வருகிறேன். என் ஆரோக்கியத்தையும் உடல் அமைப்பையும் இப்படித்தான் பாதுகாத்து வருகிறேன் என்றார் எம்ஜிஆர் அவர்கள்.
நான் எதுவும் பேசவில்லை. அவர் எழுந்து அன்றைய படப்பிடிப்புக்கான உடைகளை அணிய ஆரம்பித்தார். வெளிர் நீல நிற சட்டையை கர்நாடக மெட்டில் ஒரு பாட்டை முணுமுணுத்தபடி அணிய ஆரம்பித்தார். அடுத்து அதற்கேற்ப நீல நிற முழு கால் சட்டையும் கழுத்தில் டையும் அணிந்து கொண்டார். அவர் உடைகளை அணிந்து கொண்டிருக்கும் போது நான் எழுந்து நின்று, நான் வெளியே போய் இருக்கட்டுமா என்று கேட்டேன். நோ ப்ராப்ளம் என்று ஆங்கிலத்தில் பதில் தந்தார். மாடு மேய்க்கும் வேலன் சூட்டும் டையும் கோட்டுமாக காட்சியளிப்பதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். எம்ஜிஆர் கண்களை சிமிட்டியபடி, இதுதான் சினிமா, நடக்க முடியாததை நம்ப வைப்பது, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அரசியலுக்கு இது பொருந்தும் என்று. நான் பதில் ஏதும் பேசாமல் இருப்பதை பார்த்து, படப்பிடிப்பை சிறிது நேரம் பார்த்துவிட்டு போகலாமே என்று அவர் சொன்னபோது, மதுரையில் எனக்கு அவசர வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு எழுந்தேன். நீங்கள் ஜெயலலிதாவை சந்திக்கும் சந்தர்ப்பத்தை இழக்கிறீர்கள். என் பட கதாநாயகி, ஆனாலும் உங்கள் கடமை உணர்வை பாராட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு விடை தர நானும் அவருக்கு நன்றி தெரிவித்து கிளம்பினேன். எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்து தமிழகத்தின் முதலமைச்சரான போது மோகன்தாஸை காவல்துறையின் முதல்வரான பதவியில் அமர்த்தினார்.